சங்கீதம் 136வது அதிகாரம் 24வது வசனத்தை நாம் வாசிப்போம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நாம் யாரிடமிருந்தெல்லாம் விடுதலை பெற வேண்டும், எதற்காக விடுதலை பெற வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக யாத்திராகமம் 2வது அதிகாரம் 23, 24, 25வது வசனத்தை நாம். சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். அருமையான என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்தில் பார்வோனின் கையின் கீழ் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு தவித்து கொண்டிருந்தார்கள். எதற்காக? விடுதலைக்காக. யாராவது நம்மை விடுதலையாக்க மாட்டார்களா? இந்த பயங்கரமான வேலையிலிருந்து நம்மை விடுதலை செய்ய மாட்டார்களா என்று சொல்லி தவித்து கொண்டிருந்தார்கள். தேவன் என்ன செய்தார்? அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களுக்கு என்ன செய்தார்? விடுதலையை கட்டளையிட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அடுத்ததாக நமக்கு விடுதலை தருவது யார்? அங்கே மோசே, ஆரோன் என்பவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டார்கள். இந்த நாட்களில் நமக்கு விடுதலை தேவை. பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்முடைய பிசாசின் பிடியிலிருந்தும் சத்துருக்களின் கையிலிருந்தும் நம்மளுக்கு விடுதலை தேவை. இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து நமக்கு விடுதலை தருபவர் யார் என்பதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். யோவான் 8வது அதிகாரம் 34வது வசனத்திலிருந்து வாசிப்போம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான். ஆகையால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து தமது வாயை திறந்து சொன்ன வார்த்தை, பாவம் செய்கிற பிள்ளைகள் பாவத்துக்கு என்ன செய்கிறார்களாம்? அடிமையாக இருக்கிறார்கள். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுக்கு அடிமையாக இருந்தது போல பாவம் செய்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறது. அதை தான் சொல்லுகிறார், நான் உங்களை என்ன செய்வேன்? விடுதலையாக்குவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தை விலைக்கிரயமாக்கி நம்ம என்ன செய்தார்? பாவத்திலிருந்து விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. அடுத்ததாக அதே அதிகாரத்தில் 32வது வசனத்தில் வாசிக்கிறோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்வது எப்படி? அதை நாம் யோவான் 15வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும்போது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு பிசாசானவன் அநேகருடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். வேதத்தை வாசிக்க முடியாது. வேதத்தை திறந்து வாசித்தாலே அநேகருக்கு தூக்கம் வரும். ஏனென்றால் சத்தியத்தை அறிந்து கொண்டால் நீங்கள் விடுதலையாகி விடுவீர்கள். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பிசாசின் கட்டுகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை உண்டு என்பதை அறிந்த சாத்தானானவன் உங்களுடைய மனக்கண்களை என்ன செய்வான்? குருடாக்கி வைத்திருக்கிறான். அப்பொழுது அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது அந்த சத்திய ஆவியாகிய அவர் உங்களுடைய மனக்கண்களை என்ன செய்வார்? குருடாய் இருக்கிற மனக்கண்களை திறந்து வேதத்தை வாசிக்கும்படி செய்வார். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அது மாத்திரமல்ல, தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு என்ன செய்வாராம்? அறிவிப்பார். ஹல்லேலூயா. அடுத்ததாக 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிப்போம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இந்த இடத்தில் கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறார். அப்படி என்றால் எப்படி மேல்வீட்டறையில் அவர்கள் 120 பேர் கூடி ஒருமனப்பட்டு அவர்கள் பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருந்தது போல நாமும் காத்திருந்து கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. விடுதலையை பெற்றுக்கொண்டு நாம் என்ன செய்வோம்? சுதந்திரமாக தேவனை ஆராதனை செய்வோம். சுதந்திரமாக என்ன செய்வோம்?
ஜெபம் செய்வோம். சுதந்திரமாக சுவிசேஷ ஊழியம் செய்வோம். ஹல்லேலூயா. அதற்காக என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் அடிமைத்தனத்தில் தவித்தீர்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் பெருமூச்சு விட்டு என்ன செய்தார்கள்? தேவனை நோக்கி கதறி அழுதார்கள். அவர்களுடைய பெருமூச்சின் சத்தம் அங்கே கேட்டு என்ன செய்தார்? தேவ ஆவியானவர் அவர்களுக்கு விடுதலை கட்டளையிட்டது போல நீங்களும் அடிமைத்தனத்தில் தவிப்பீர்கள் என்றால் தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.